வணக்கம். தமிழன் செய்திகள். திண்டுக்கல்லில் காசநோய் ஒழிப்பு விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கம் மற்றும் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சரவணன் தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் உள்ள காசநோய் தினத்தை முன்னிட்டு காசநோய் ஒழிப்பு விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தை கையெழுத்திட்டு தொடங்கி வைத்து மேலும் சிறப்பாக செயல்பட்ட தேசிய காசநோய் ஒழிப்பு திட்ட பணியாளர்கள் மற்றும் தனியார் மருத்துவர்கள் ஆகியோருக்கு பாராட்டு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் சரவணன் வழங்கினார். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் அன்னமாச்சாரியா திட்டத்தின் சார்பில் படி பூஜை உற்சவம் இன்று நடந்தது. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் அன்னமாச்சாரியா திட்டத்தின் சார்பில் படி பூஜை உற்சவம் இன்று நடந்தது. முன்னதாக அலிபிரி பாத மண்டபத்தில் அன்னமாச்சாரியா வம்சத்தினர் படி பூஜை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் அன்னமாச்சாரியா திட்ட கலைஞர்கள் அன்னமையா கீர்த்தனைகளை பாடல்களாக பாடினர். இந்நிகழ்ச்சியில் அன்னமாச்சாரியா வம்சத்தினர் தாளப்பாக்க ஹரி நாராயணச்சாரி மற்றும் அன்னமாச்சாரியா திட்ட கலைஞர்கள் பக்தர்கள் பங்கேற்றனர். தாம்பரத்தில் பாலஸ்தீனம் காசாவில் படுகொலை செய்து வரும் இஸ்ரேலை கண்டித்து சமூக நீதி மாணவர் இயக்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை அடுத்த தாம்பரம் சண்முகம் சாலையில் சமூக நீதி மாணவர் இயக்கம் சார்பில் பாலஸ்தீனம் காசாவில் படுகொலை செய்து வரும் இஸ்ரேலை கண்டித்து சமூக நீதி மாணவரணி மண்டல செயலாளர் ஜெயினுல் ஆபிதீன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் இளைஞரணி செயலாளர் தமிம் அன்சாரி, பொறுப்பாளர் சல்மான் பாரிஸ் உட்பட சமூக நீதி மாணவர் இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருப்பூர் வடக்கு ஐக்கிய ஜமாத் தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள் வடக்கு பகுதியில் இஸ்லாமியர்களுக்கு அடக்கஸ்தலம் 2 இடங்களில் வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அதற்கு இந்து மக்கள் வாழுமிடத்தில் அடக்கஸ்தலம் அரசு கொடுக்கக்கூடாது என இந்து சமத்துவ மக்கள் கட்சி கோரிக்கை மனு அளித்தனர். திருப்பூர் அண்ணாநகர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிவசேனா கட்சி சார்பில் 500 இந்து போராளிகள் இணையும் விழா நடைபெற்றது. திருப்பூர் அண்ணாநகர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிவசேனா கட்சி சார்பில் 500 இந்து போராளிகள் இணையும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிவசேனா மாநில தலைவர் மணி பாரதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவருக்கு பாலியல் அத்துமீறலில் ஈடுபட முயற்சி செய்ததால் மருத்துவ மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். சிவகங்கையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி நேற்று நள்ளிரவில் மருத்துவமனையில் பணி முடித்துவிட்டு சென்ற பயிற்சி மருத்துவ மாணவியை பின்தொடர்ந்து வந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர் மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட முயற்சித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் அங்குள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து வருகின்றனர். பம்மல் பகுதி கழக அதிமுக சார்பில் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டி கலந்து கொண்டு பூத் கிளை செயலாளர்களை நியமனம் செய்தார். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதி கழக அதிமுக சார்பில் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் பகுதி செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான அப்பு வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டி, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங், தலைமை கழக பேச்சாளர் நாவுக்கரசு கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனை மற்றும் அறிவுரைகளை வழங்கினர். தாம்பரத்தில் மனிதநேய வழக்கறிஞர்கள் சங்கம் நடத்தும் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் ஏராளமான வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர். சென்னை அடுத்த தாம்பரத்தில் மனிதநேய வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் சங்க மாநில செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் மாமக வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் வரவேற்புரையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. பழனியில் பாஜக முன்னாள் மாவட்ட தலைவருக்கு எதிராக கடும் கண்டனங்கள் எழுந்து வருகின்றன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆண்டிப்பட்டி பகுதியை சேர்ந்த எல்லத்துரை என்பவரின் மனைவியை பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவர் கனகராஜ் என்பவர் மது போதையில் தொலைபேசியில் முகம் சுளிக்கும் அளவிற்கு பாலியல் ரீதியான ஆபாச வார்த்தைகளை பேசியதால் மகளிர் அணி மற்றும் சமூக ஆர்வலர்கள் தங்களது கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடிய மத நல்லிணக்க இஃப்தார் நிகழ்வு நடைபெற்றது. கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் ஏழை எளிய மக்களுடன் மத நல்லிணக்க ரமலான் பெருவிழா கொண்டாட்டம் மற்றும் மத நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வு அறிவொளி நகர் நஸ்ருல் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் நடைபெற்றது. இதில் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் கௌரி சங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் இலட்சிய துளி மக்கள் அமைப்பின் நிறுவனர் தினேஷ்குமார் வரவேற்புரையாற்றினார். கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் கூலி உயர்வு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த ஒரு வார காலமாக விசைத்தறிகளை மூடி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் விசைத்தறி உரிமையாளர்களுடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் இன்று பேச்சுவார்த்தை நடத்தினார். சிவகங்கை திருப்பத்தூர் சாலையில் நாலுக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் தர்பூசணி கடையில் ஏராளமான பொதுமக்கள் இதனை வாங்கி சாப்பிட்டும் வீடுகளுக்கும் வாங்கி செல்கின்றனர். சிவகங்கை திருப்பத்தூர் சாலையில் நாலுக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் தர்பூசணி கடை கடந்த 10 ஆண்டுகளாக வைத்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தர்பூசணி விலை குறைவு என்பதால் இங்கு வரத்து அதிகரித்துள்ளது. இதனை ஏராளமான பொதுமக்கள் தினமும் வாங்கி சாப்பிட்டு வீடுகளுக்கு வாங்கி செல்கின்றனர்.
கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற 45வது பட்டமளிப்பு விழாவில் 4434 மாணவ மாணவிகளுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi பட்டம் வழங்கினார். கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் 45வது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை தோல் ஏற்றுமதி கழகத்தின் நிர்வாக இயக்குநர் செல்வம் பங்கேற்றார். விழாவில் தமிழக ஆளுநரும் மற்றும் வேளாண் பல்கலைக்கழக வேந்தருமான RN Ravi பங்கேற்று தலைமை தாங்கி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். வேலூர் ஊராட்சி ஒன்றிய குழுவின் சாதாரண கூட்டம் தலைவர் அமுதா ஞானசேகரன் தலைமையில் நடைபெற்றது. வேலூர் ஊராட்சி ஒன்றிய குழுவின் சாதாரண கூட்டம் தலைவர் அமுதா ஞானசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர் மகேஸ்வரி காசி, பிடிஓக்கள் பூம்பாவை வின்சென்ட் ரமேஷ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தீர்மானங்களை அலுவலக மேலாளர் செல்வி வாசித்தார். பல்வேறு நிதி ஒதுக்கீடுகளுக்கான உறுப்பினர்களின் ஒப்புதல் பெறப்பட்டது. காலை 11 மணிக்கு தொடங்குவதாக அறிவிக்கப்பட்ட ஒன்றிய குழு கூட்டம் உறுப்பினர்களின் காலதாமதமாக வருகை புரிந்ததால் பிற்பகல் 12:30 மணிக்கு தொடங்கியது. 11 ஒன்றிய குழு உறுப்பினர்களில் 8 பேர் மட்டுமே கலந்து கொண்டனர். மொத்தமாக 31 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. செங்கல்பட்டில் மது பிரியர்களால் ரயில்வே மேம்பாலம் குப்பைகளாக காட்சியளிப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். செங்கல்பட்டில் ரயில்வே மேம்பாலம் பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் மது வாங்கும் நபர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கடை திறந்தும் மேம்பாலத்தின் அடியில் காலியாக உள்ள இடங்களில் தனித்தனி குழுக்களாக அமர்ந்து மது அருந்துதல் போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக இந்த பகுதியில் அடிக்கடி அடிதடி சம்பவங்கள் நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். காட்டுமன்னார் கோயில் அருகே ஆயங்குடியில் அதிமுக சார்பில் பாக கிளை அமைத்தல் குறித்த கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கடலூர் கிழக்கு மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ஆயங்குடி ஊராட்சியில் அதிமுக சார்பில் பாக கிளை அமைத்தல் தொடர்பான கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கழக இளைஞர் இளம்பெண்கள் ஒன்றிய செயலாளர் AV Kirubashankar ஏற்பாட்டில் நடைபெற்ற கூட்டத்திற்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் வாசு முருகையன் தலைமை தாங்கினார். தஞ்சை மாவட்டத்தில் மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தினர். தஞ்சை மாவட்டத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் மின்வாரிய மேற்பார்வை அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம் நடத்தினர். கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு யாதவ மகாசபை பொறுப்பாளரின் அறிமுகம் மற்றும் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் சாமல்பட்டி அருகே தனியார் திருமண மண்டபத்தில் யாதவ மகாசபை மாவட்ட தலைவர் ஹுண்டாய் ரவி தலைமையில் யாதவ மகாசபை மாவட்ட செயலாளர் ராஜு முன்னிலையில் மாவட்ட பொருளாளர் கோவிந்தராஜ் வரவேற்புரையில் கௌரவ தலைவர் சக்திவேல், மாநில இணை பொதுச் செயலாளர் தமிழ்நாடு யாதவ மகாசபை வழக்கறிஞர் சேது மாதவன், மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் பொட்டல்துறை, மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், மாநில இளைஞரணி செயலாளர் தீபம், குவைத் விங் செயலாளர் திம்மராயன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
கோவையில் காவல்துறையினரின் வாகனத்தை முற்றுகையிட்டு வேண்டும் வேண்டும் வீடு வேண்டும் என்று தரையில் அமர்ந்து கோஷங்கள் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை உக்கடம் CMC காலனியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்திற்கு வந்தவர்கள் ஸ்டாலின் தான் வராறு, வீடு திறக்க போறாரு என்று கேலி செய்து பாட்டு பாடியவாறு ஆளுக்கு ஒரு வீட்டை திறந்து உள்ளே புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த தகவலறிந்து அங்கு வந்த உக்கடம் போலீசார் வீடுகளுக்குள்ளிருந்து பொதுமக்களை வெளியேற்றி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதற்கிடையே அந்த மக்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்த காவல்துறையின் வாகனத்தை முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து வேண்டும் வேண்டும் வீடு வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தருமபுரியில் தனியார் குமுதா மருத்துவமனையை உறவினர்கள் முற்றுகையிட்டும் சாலையில் அமர்ந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தருமபுரி அடுத்த ஒட்டம்பட்டி பகுதியை சேர்ந்த அருண்குமார் நந்தினி தம்பதியினர் இவர்களுக்கு கடந்த வருடம் திருமணமாகி பிரசவத்திற்காக குமுதா என்ற தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இந்நிலையில் செவிலியர்கள் செலுத்திய ஊசி காரணமாக வயிற்றிலிருந்த இரட்டை குழந்தை உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து உறவினர்கள் தனியார் மருத்துவமனையை முற்றுகையிட்டு சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நரிக்குறவர்கள் வீட்டுமனை பட்டா கேட்டு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா நேரில் சந்தித்து புகார் மனு வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த வன்னிவீடு ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் வசித்து வரும் நரிக்குறவர் இன மக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் குடும்பம் குடும்பமாக குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா நேரில் சந்தித்து புகார் மனுவை வழங்கினர். காஞ்சிபுரத்தில் காவல்துறை சார்பில் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற சமூக மற்றும் மத நல்லிணக்க விழிப்புணர்வு பேரணியை SP Shanmugam கொடியசைத்து துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற சமூக மற்றும் மத நல்லிணக்க விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதில் சுமார் 200க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற இப்பேரணியானது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை வந்தடைந்தது. திருப்பூர் மாவட்டம் சாமளாபுரம் பேரூராட்சியில் திமுக பேரூராட்சி தலைவர் விநாயகம் பழனிசாமி சர்ச்சையாக பேசிய ஆடியோ அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் சாமளாபுரம் பேரூராட்சி தலைவராக திமுகவை சேர்ந்த விநாயகா பழனிசாமி இருந்து வருகிறார். இந்நிலையில் விநாயகா பழனிசாமி அப்பகுதியை சேர்ந்த ஒருவருக்கு சொத்து வரியில் பெயர் மாற்றம் செய்வதற்காக 50,000 ரூபாய் லஞ்சமாக வாங்கியுள்ளார். இதில் சாமளாபுரம் 13வது வார்டு உறுப்பினர் பெரியசாமி போனில் தொடர்பு கொண்டு தனக்கும் இதில் பங்கு வேண்டும் என கேட்டுள்ள இந்த ஆடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திருவண்ணாமலையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுவதாக பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுவதாக பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற திருவண்ணாமலை கிராமிய காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் குடித்தண்ணீர் வர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதை தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது.
திருப்பூரில் லாட்ஜில் ஹோட்டல் உரிமையாளர் சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருப்பூர் தனியார் தங்கும் விடுதிகளில் சோதனை என்ற பெயரில் போலீசார் கடுமை காட்டுவதால் 70% வருவாய் இழப்பு ஏற்படுவதாக லாட்ஜ் உரிமையாளர் சங்கத்தினர் புகார் மனு அளித்தனர். பின்னர் சங்க தலைவரும் திருப்பூர் மாநகராட்சி துணை மேயர் பாலசுப்ரமணியம் தலைமையில் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இது தொடர்பாக கோரிக்கை மனு அளித்தனர். சேலத்தில் வெள்ளி கொலுசு உற்பத்தி மையம் திறப்பு விழாவை தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார். சேலம் வெள்ளி கொலுசு உற்பத்தியாளர்கள் கைவினை நல சங்கத்தின் தலைவர் ஸ்ரீ ஆனந்தராஜன் உட்பட அரசு துறை அதிகாரிகள் முன்னிலையில் வகித்த இந்த நிகழ்ச்சியில் திறப்பு விழா முடிந்தவுடன் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் திருமதி பிருந்தாதேவி அவர்கள் குத்துவிளக்கேற்றி மையத்தின் செயல்பாடுகளை துவக்கி வைத்தார். இதனையடுத்து சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி டாக்டர் பிருந்தாதேவி அவர்கள் உற்பத்தி மைய கட்டிடத்தை பார்வையிட்டார். பல்லடம் அருகே வாவிப்பாளையம் கிராமத்தில் புதிதாக அமையவுள்ள டயப்பர் தயாரிக்கும் தொழிற்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். பல்லடம் அருகே வாவிப்பாளையம் கிராமத்தில் புதிதாக அமையவுள்ள டயப்பர் தயாரிக்கும் தொழிற்சாலையில் மண்ணையும் மக்களின் வாழ்வியலையும் கெடுக்கும் விதமாக இந்த நிறுவனம் அமையவுள்ளதாகவும் மேலும் இந்நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என பல்வேறு போராட்டங்கள் மூலம் பொதுமக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். வாழப்பாடி அருகே உமையாள்புரம் கிராமத்தில் நிகழ்ச்சி ரத்தானதாக கூறப்பட்டதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அதிருப்தியில் திரும்பி சென்றனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உமையாள்புரம் கிராமத்தில் ரூபாய் 4 கோடி மதிப்பில் சாலை, குடிநீர் மற்றும் மழைநீர் வடிகால் வசதிகளுடன் உருவாக்கப்பட்ட புதிய சிட்கோ தொழிற்பேட்டை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் திறப்பு விழாவிற்கு சேலம் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி வராததால் அங்கு காலை முதல் நீண்ட நேரமாக காத்திருந்த விவசாயிகள், பொதுமக்கள் வேதனை அடைந்தனர். கிருஷ்ணகிரியில் ஆவின் முகவர்கள் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி ஆவினில் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் ஆவின் முகவர்கள் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஆவின் துணை பதிவாளர் ஆகியோர் கலந்து கொண்டு முகவர்களுக்கு ஆவின் பெயர் பலகை வழங்கினர். சேலம் மாவட்டத்தில் உள்ள பொது காப்பீடுத்துறை அலுவலகத்திற்கு முன்பு சரஸ் ராமரவி தலைமையில் பொதுச் செயலாளர் தென்மண்டல பீமாராவ் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டத்தில் உள்ள பொது காப்பீட்டுத்துறை அலுவலகத்திற்கு முன்பு சரஸ் ராமரவி தலைமையில் பொதுச் செயலாளர் தென்மண்டல பீமாராவ் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நிலுவை ஓய்வூதியம் வழங்கிட வேண்டி மற்றும் பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று முன்னோட்டமாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. தென்னம்பாக்கம் அருள்மிகு அழகர் கோவிலில் பக்தர்கள் வேண்டி வைத்த சிலைகள் உடைத்து மண்ணில் புதைக்கப்பட்டதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். கடலூர் ஒன்றியம் தென்னம்பாக்கத்தில் அருள்மிகு அழகர் வகையரா கோயில் ஸ்ரீ அழகு சித்தர் பீடம் ஜீவசமாதி கோவிலின் முன்னே வைக்கப்பட்டிருந்த சிலைகளை உடைத்து ஜேசிபி மூலம் மண்ணிற்கு கீழே புதைக்கப்பட்டிருந்தது. இதை அறிந்த தென்னம்பாக்கம் பக்தர்கள் ஒன்று கூடி இந்து அறநிலையத்துறை அனுமதி பெறாமல், கோவில் செயலாளர் அனுமதி பெறாமல் சிலைகள் உடைக்கப்பட்டு மண்ணில் புதைக்கப்பட்டதை அறிந்து ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
பண்ருட்டியில் மாற்றுக் கட்சியிலிருந்து 500க்கும் மேற்பட்டோர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் முன்னிலையில் இணைந்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மகளிர் அணி துணை செயலாளருமான சத்யா பன்னீர்செல்வம் முன்னிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தமிழர் படை கடலூர் மாவட்ட செயலாளர் ஸ்டிக்கர் மோகன் தலைமையில் புலவனூர், கண்டக்கோட்டை, வீரப்பார், பூங்குணம், பட்டாம்பாக்கம் போன்ற பகுதிகளிலிருந்து அக்கட்சியிலிருந்து விலகி 500க்கும் மேற்பட்டோர் தங்களை அதிமுக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். வால்பாறையில் வருகின்ற 29ஆம் தேதி அனைத்து எஸ்டேட் தொழிலாளர்கள் பொது வேலை நிறுத்தம் தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்துள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை வட்ட வியாபாரிகள் பேரமைப்பு, வியாபாரிகள் சங்கம், மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம் ஆகிய நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஆர்ப்பாட்ட தினத்தன்று கடையடைப்பு செய்து தங்களின் முழு ஆதரவை வழங்குவதாக அறிவித்துள்ள நிலையில் 29ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்தை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்த தொழிற்சங்கத்தினர் அதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் போக்சோ வழக்கின் குற்றவாளிக்கு 30 வருடம் கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 1 லட்சம் அபராதம் விதித்து மாவட்ட மகிழா நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. பெரம்பலூர் உட்கோட்டம் மருவத்தூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட குளத்தூர் பகுதியில் மணிகண்டன் என்பவர் சிறுமியை கடத்தி சென்று பாலியல் தொந்தரவு செய்த குற்றத்திற்காக மணிகண்டனுக்கு 30 வருடம் கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து மகிழா நீதிமன்ற நீதிபதி இந்திராணி உத்தரவிட்டார். பெரம்பலூர் அருகே குழந்தை உட்பட 2 இஸ்லாமிய பெண்கள் கொலை செய்துவிட்டு 17 சவரன் நகைகளை கொள்ளையடித்துவிட்டு தலைமறைவாக இருந்தவர்களில் ஒரு நபரை 12 ஆண்டுகளுக்கு பிறகு போலீசார் கைது செய்தனர். பெரம்பலூர் அருகே உள்ள மேலப்புலியூரிலிருந்து லாடபுரம் செல்லும் சாலையில் உள்ள கிணற்றில் குழந்தை உட்பட 2 பெண்கள் என 3 பேரின் சடலத்தை கைப்பற்றி குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு கொலை செய்த நகைகளை கொள்ளையடித்து சென்ற நபர்களில் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் அச்சன்புதூரில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அச்சன்புதூர் கிளையின் சார்பாக இஃப்தார் விருந்து வழங்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் அச்சன்புதூரில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அச்சன்புதூர் கிளையின் சார்பாக மணக்காடு தௌஹீத் பள்ளியில் வைத்து ஆண்கள் மற்றும் சிறுவர் சிறுமிகள் பெண்களுக்கென மிகச்சிறப்பான முறையில் மனநிறைவோடு இஃப்தார் விருந்து வழங்கப்பட்டது. இதில் 650க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் 331 பயனாளிகளுக்கு இரண்டாம் கட்டமாக கணினி பட்டாக்களை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் டூபிபுரத்தில் இன்று சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமையில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு இரண்டாம் கட்ட கணினி பட்டாக்களை வழங்கினர். நிகழ்வில் பிரபு சீனிவாசன், முரளி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடலூரில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கம் இணைந்து நடத்தும் மூன்றாவது புத்தக திருவிழா நடைபெறவுள்ளது. கடலூர் மத்திய சிறையில் உள்ள கைதிகள் நலன் கருதி ஒவ்வொரு வருடமும் புத்தகங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் கடலூர் பிரஸ் அண்ட் மீடியா பத்திரிகையாளர் சங்க தலைவர் டாக்டர் எஸ் சோபன் பாபு 200க்கும் மேற்பட்ட புத்தகங்களை சங்கம் சார்பில் கடலூர் மத்திய சிறை காவல் கண்காணிப்பாளர் திரு பரசுராமன் அவர்களிடம் புத்தகங்களை வழங்கினார்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் சிட்டாமுண்டி கிராமத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் கட்டிட வேலையை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் சிட்டாமுண்டி ஊராட்சியில் செஞ்சி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு புதிய கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த கட்டிட வேலையை விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்கள் கட்டிட வேலைகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அவருடன் பொதுப்பணித்துறை உதவி செயற் பொறியாளர் மகேஷ் பாபு, செஞ்சி வருவாய் வட்டாட்சியர் திரு ஏழுமலை உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திருப்பத்தூர் பழைய பேருந்து நிலையத்தில் மாவட்ட நிர்வாகம், பள்ளிக்கல்வித்துறை, பொது நூலக இயக்கம் மற்றும் பாப்பாசி இணைந்து நடத்தும் 4ஆம் நாள் புத்தக திருவிழா இணை இயக்குநர் மருத்துவர் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட படைப்பாளி திரைப்பட இயக்குநர் ப. சிவகுமார் அவர்கள் எழுதிய விதைகள் எனும் நூலினை சிறப்பு அழைப்பாளர் திரைப்பட இயக்குநர் ராசி அழகப்பன் முதல் பிரதியை வெளியிட திருப்பத்தூர் நகரமன்ற தலைவர் சங்கீதா வெங்கடேஷ் பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வில் படைப்பாளி ப. சிவகுமார், திரைப்பட இயக்குநர் ராசி அழகப்பன், கவிஞர் ரமேஷ் வைத்யா, மருத்துவர் விக்ரம்குமார் சிறப்புரையாற்றினர். ஜோசப் இயேசுராஜா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். காட்டுமன்னார் கோயில் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் வாக கிளை அமைத்தல் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கடலூர் கிழக்கு மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட குச்சூர், ஆயங்குடி, செட்டித்தாங்கல், பூவிழுந்தநல்லூர், கண்டமங்கலம், குறுங்குடி ஆகிய ஊராட்சிகளில் பாக கிளை அமைத்தல் தொடர்பான கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கழக மீனவர் பிரிவு இணை செயலாளர் கே.ஏ. ஜெயபால், கடலூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சிதம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் கே.ஏ. பாண்டியன் மற்றும் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் செல்வி ராமஜெயம் ஆகியோர் கலந்து கொண்டு பாக கிளை அமைத்து சிறப்பித்தனர். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் கொசு ஒழிப்பு தினக்கூலி பணியாளரை பணி நிரந்தரம் செய்ய கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர்கள் நலசங்கம் சார்பில் கொசு ஒழிப்பு தினக்கூலி பணியாளரை பணி நிரந்தரம் செய்ய கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாநில பொதுச் செயலாளர் தயாளன் தலைமையில் நடைபெற்றது. அரியலூர் நகராட்சியை முதல் நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டதை கொண்டாடும் வகையில் நகரமன்ற உறுப்பினர் திமுகவினர் வெடிவெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் நகராட்சி முதல்நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு அறிவித்தார். அதனால் மகிழ்ச்சியடைந்த திமுக நகரமன்ற உறுப்பினர்கள், திமுகவினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் அரியலூர் அண்ணா சிலை அருகே ஒன்று திரண்டு வெடிவெடித்து கொண்டாடினர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். கோவையில் டிவி சத்தம் அதிகமாக வைத்ததை தட்டி கேட்ட லாரி டிரைவர் அடித்து கொலை செய்யப்பட்டார். கோவை சுந்தராபுரம் அருகே செட்டிப்பாளையம் ரோடு ஈச்சனாரி சாலை சந்திப்பில் கடையின் மேல் தளத்தில் உள்ள அறையில் ஆறுமுகம் மற்றும் ஷாம் ஆகியோர் தங்கி வேலைக்கு சென்று வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு ஷாம் டிவியில் அதிக சத்தம் வைத்துக் கொண்டு நிகழ்ச்சியை பார்த்ததில் இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த ஷாம் காலி மதுபாட்டில் எடுத்து ஆறுமுகத்தின் தலை மற்றும் மார்பில் சரமாரியாக தாக்கியதில் வலி தாங்க முடியாமல் ஆறுமுகம் கூச்சலிடவே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். ஆனால் ஆறுமுகம் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார்.
திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள இ-சேவை மையத்தில் பசுமை பந்தல் அமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள இ-சேவை மையத்தில் பொதுமக்கள் தங்களை பிள்ளைகளுடன் இ-சேவை மையம் எதிரே சுட்டெரிக்கும் வெயிலில் கால் கடுக்க நிற்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இ-சேவை மையம் எதிரே பசுமை பந்தல் அமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் நகர திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் நகர திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் தென்காசி தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசினார். நகர செயலாளர் வெங்கடேசன் வரவேற்றார். பொதுக்குழு உறுப்பினர் ரஹீம், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர்கள் காதர் அண்ணாவி, சண்முகராஜா, பொதுக்குழு உறுப்பினர் லிங்கராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கன்னியாகுமரியில் 6.65 கோடி ரூபாய் செலவில் பழச்சாறு மற்றும் தானிய வகை பிஸ்கட் உள்ளிட்ட பல்வகை உணவுப் பொருட்கள் தயாரிப்பு நிலையத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். கன்னியாகுமரியில் மகளிர் உணவு பல்பொருள் குழுமத்தை முதலமைச்சர் திறந்து வைத்தார். இதில் பல்வேறு வகையான உணவுப் பொருட்கள் தயார் செய்வதற்காக 60 இயந்திரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்தயாரிப்பு பொருட்களை வெளி மாவட்டம், வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளுக்கு விரிவுபடுத்தி சந்தைப்படுத்தி வருமானம் ஈட்டுவதற்கான வழிவகைகள் குறித்து ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாநகராட்சி திடலில் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan பேசினார். தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியும் திமுக மாநில விவசாய அணி செயலாளருமான AKS Vijayan இன்று தஞ்சாவூர் மாநகராட்சிக்கு வருகை தந்தார். அப்போது மாநகராட்சி இ-சேவை மையத்தில் செயல்பட்டு வரும் ஆதார் மற்றும் இ-சேவை பணிகளை பார்வையிட்டு பொதுமக்களிடம் தமிழக அரசின் சேவைகளை கேட்டறிந்தார். நிகழ்வில் மாநகராட்சி மேயர் ராமநாதன் உடனிருந்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.